தண்ணி ஊத்துறா அதுக்கு
சரி, இது எடுத்துட்டு வந்து கீழே வைடி, கீழே வைடி.
அவ தூக்கம் விட்டாடி நம்மளாட்ட இடுப்புல இடுப்புல அவளுக்கு
கஸ்தூரி மஞ்சள், மஞ்சள் எடுத்துட்டு வந்தீங்களா?
அவன் இடுப்பு சத்தம் நாட்டுக்கு.
மேல ஊத்திட்டாயா?
கோபுரம் வஞ்சத்துல இருந்திருக்கிறான்.
நான் தான் மஞ்சா எடுத்துட்டு வந்திருக்கேன்.
போய் எடுத்துருவா.
என் மஞ்சனை எங்க போறது?
எடுத்துட்டு வாண்டி.
கோயிலுள்ள கிடக்கும் பாரு மஞ்சள் பொடி, போய் எடுத்து வா. அவள் அவள் குளத்தில் அமர்ந்து நீராடி விட்டு என் கூட வந்து மலர் எடுக்க வேண்டும்.
ஆ ஆமா, நீராடி விட்டு. அப்படியா?
ஏண்டி நம்ம என்ன முண்டை கட்டையெல்லாம் குளிக்கணுமா?
எப்படி
ஏண்டி ஆம்பளைங்க எல்லாம் பாப்பாங்க, நம்மளாம் பொம்பளைங்க குளிக்கிறது கூச்சமா இருக்குமா
யா ஏ உங்க அத்தை ஏறி உனக்கு வலிக்கு சொல்றாங்களா?
ஏண்டி, ஒரு பெண்ணாக பிறந்தவள்
இருக்காதாடி?
எண்பது பிறகு
அச்சம், ஞானம், மடம், பயிர்ப்பு
ஆமா மேடம்
பருப்பு
இப்படி என்று சொல்லக்கூடிய நான்கு குணம் இருக்க வேண்டும்.
சரிதா?
பெண்ணாக பிறந்தவள் நிறுவனத்தோடு
ஆமாங்க
ஏய் அவனு சொல்லிட்டு அவன் பேச மாட்டான் பாத்தியா?
எப்படி குளிக்க முடியுமா? பூமாதேவியும் ஒரு பெண், ஆகாயவாணி ஒரு பெண், கங்காதேவியும் நம்மளை போல் ஒரு பெண்.
சரிதா? ஆமா ஆமா. ஏய் மஞ்ச கேட்டியா?
அதனால்
மஞ்சா மஞ்சா குங்குமம் பூவு வளைய வாங்க மட்டும் ஆளை அனுப்பிச்சு விட்டுருக்கோம்.
எடுத்துட்டு வந்து வை. எதுக்கு
எல்லாம் அறக்கதான். அப்புறம் நீ தாண்டி கேட்டா.
அடுத்த முண்டை
என்ன என்ன தந்தீங்களா
என்ன இப்பதான் ஆடை செக்குக்கு கொடுத்துருக்கோம்.
அக்கா?
தங்கச்சி.
தங்கா?
நம்ம கற்றிருக்கக்கூடிய துணியை எடுத்து மார்புக்கு மேலே அப்பொழுது மக்கடானது கட்டிக்கொண்டு குளத்திலே வாங்க குளிப்போம்.
ஆ ஆ ஆ அப்படியா? சரி, அதை அவுத்து போயிடணும்.
அது கத்தி ஏறி கத்தியாலே அன்னைக்கு வேட்டு விடுவேன்.
அதை அவுத்து போடுறீ. நான் மட்டும் அவுக்க மாட்டேன்.
மக்காடு கட்டு
அதான் கட்டுறோம்.
கட்டுரி, மக்காடு கட்டுரி,
நான் கட்டிட்டேன்.
நான் கட்டி கட்டி மக்கார் தாண்டி
கட்டுரி, கட்டுரி. சாட்டியால அடிச்சாதான் வலிக்குது, இதால அடிச்சா வலிக்காது. கட்டு,
அது வேற புடிச்சிட்டு
வலிச்சு வலிச்சு கட்டு.
ஏட்டே இங்க பாரு, என்னதான் கட்டணும்.
போடு, வண்டி போடு.
சாலு தெரியாத மாதிரி கட்டுரு.
கட்டு. அவன் எப்படி கட்டுறா? அவன் எப்படி கட்டுறா? எப்படி கட்டுறா?
கம்முனு ஏய் என்னாட்ட கட்ட முடியுமா?
அவன் எப்படி கட்டுறா? அங்க பாரு. கட்டிட்டியா?
என்னாட்ட கட்ட முடியுமா?
நீ எல்லாத்துலயும் கையை அறுக்கு, நீ ஆட்டுவ, போட்டுருவ அப்படி.
என்னால ஆட்ட முடியுமா? என்னாட்ட ஆட்ட முடியுமா? இன்னைக்குதான் எனக்கு
அக்கா அங்க உட்காரு, வண்டி போடுங்க, விட்டு பாரு.
ஆமா, முட்டி போடு, முட்டி போடு.
ஏட்டா ஆளு கொட்டுவாடி.
ஏய் ஏய் எங்கடி எப்படி போட சொல்றா?
முட்டி போட ஆளு கொட்டுவாடி.
நான் நின்னுக்கிறேன், அவனை முட்டி போட சொல்லு.
நீ மத்தெல்லாம் மாத்துக்கிறேங்கிறியா?
ஆமா
அதுதானே உஷாரா இருக்கு.
முட்டி.
வரவன் பூரா வீணா போறது இதால தான்டா. அடி அக்கா,
ஆபரேஷன் பண்ற அப்படியே ஆயிடும்.
அவ்வளவுதான் கொண்டு போய் கூத்தாண்டவர் கோயில்ல விடுறதுதான் வேண்டிக்கிட்டேன்.
சட்டை போயிடுவா.
கண்டிப்பா போடுவா.
நான் ஆச்சரியமா விட்டுட்டு வரா.
உங்க கூட ஒரு 6 மாசம் இருந்தாலும் அவளை லைனா மாத்திருங்க.
என்னைக்கெல்லாம் இனிமே வரக்கூடாது யாரும்.
அடி அக்கா, அடி வாங்கல, அடி அக்கா மாறே, அடி அக்கா மாறே, நம்ம வரிசையாக சென்றிடுவோம், வரிசையாக சென்றிடுவோம்.
மாறுமடி அக்கையாரே, வரிசையாக சென்றிடுவோம், வரிசையாக சென்றிடுவோம்.
அது ஆத்தியில் தலைமழிகே நம்ம தலைமழிகே அரணர பூஜை தெய்வம், அரணர பூஜை தெய்வம்.
அரணார உண்டு செய்வோம், அரணார உண்டு செய்வோம்.
குலத்தில் தலைமழிகே தலைமழிகே கோவிந்தனை பூஜை செய்வோம், கோவிந்தனை பூஜை செய்வோம்.
குலத்தில் கோவிந்தனை உண்டு செய்வோம், கோவிந்தனை உண்டு செய்வோம்.
குலத்தில் தலைமழிகே கோவிந்தனை பூஜை செய்வோம், கோவிந்தனை பூஜை செய்வோம்.
குலத்தில் கோவிந்தனை உண்டு செய்வோம்.
கோவிந்தானே ஏன்டி எல்லாம்
உட்காருறியா?
குடிச்சிட்டாடி.
மரியாதை கட்டுப்பிடும்.
இல்ல
ஆர்த்து கூறு போட்டு வித்து விடுவான்.
எங்க
என்கிட்ட புதுசு, என்கிட்ட துணி இல்ல.
அடியே அக்கா, அடி இங்க வாடி.
தங்கச்சி
எட்டே என்கிட்ட வந்தா ஊத்தி விடுவான்.
ஊத்துனா படுத்துக்கோ போய்.
எட்டே எல்லாம் குளிச்சு விட்டான்.
எங்க
அடி அக்கா, மஞ்சள் எடுத்து வந்து, மஞ்சள் எடுத்து வந்து.
ஏன்டி உனக்குலாம் மானம் இல்ல? பக்கத்துல இருக்கல்ல, அவ குளிச்சாலும் பாத்தியாடி?
ஆமா, இங்க வாடி. நீ மட்டி போட்டியா? நாங்கெல்லாம் போட்டிருக்கோமா, முட்டி போட்டிருக்கோமா இல்லையா?
அவ உனக்கு பொய்க்கா குதிரை மாரி இருக்காடி.
கில்லி சுருட்டாயிருமா மாதிரி அங்க பாரு, அவன் மடிய போறான். போடு, விட்டு போடு.
போட்டுட்டான்.
அடி அக்கா, அடி மங்கள இளையங்க அடியுவான், இளையங்க அடியுவான்.
ஓ
என்னுடைய அக்கமாரே, என்னுடைய அக்கமாரே.
என்னுடைய அக்கமாரே, என்னுடைய அக்கமாரே,
என்னோட ஐயா
என்னடி பண்ற? இரு, நம்ம எல்லாம் மஞ்சள்
நீங்களா
மண்ணா போ மண்ணா போன்றானுங்க.
இல்ல, அவ கறி குழம்புக்கு மசாலா அரைக்கிறா.
நீ என்ன பண்ற?
வாடி மஞ்சள் என்ன?
என்னடி எல்லாம் பார்த்துட்டே இருக்க?
அம்மி அரைக்கிறா. அம்மி அம்மி அரைக்கிறா.
மஞ்சள் என்ன துணியை குமுக்குறான்.
இல்லக்கா, அவன் அம்மி அரைக்கிறா அம்மியில.
அம்மிடி இது.
அம்மி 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 மீதிச்சு
ஏண்டி
கையில கையில மஞ்சளை கொழ,
ஏய் மஞ்சள்
இங்க பாருங்க.
கொழ கொழ பட்டு பட்டு.
இப்ப என் தங்கச்சி மூஞ்சில தேய்க்கணும் பாரு.
ஏன் போடுறா?
போதுண்டி.
என் மூஞ்சில தேய்ச்சினா கத்தியால வெட்டி போடுவான்.
ஏட்டே இங்க வா சின்னவள.
நீ பூசிக்க.
பூசு பூசு.
அதுக்கு
ஆடி மஞ்சள் இழையும் கடியே இழையும் கடியே என்னோட ஐயா என்னோட ஐயா
மஞ்சளையும் என்னுடைய அக்கமாரே, என்னுடைய அக்கமாரே,
நம்ம பூசிகள் முகங்காடி சுத்தம் செய்வோம். பூசி முகங்கழிவே சுத்தம் செய்வோம்.
ஆமா
ஆமா,
ஓ ஆமா, கை வச்சு போடுறாண்டி.
மஞ்சளாவது பூசி போர்கிடி கைகளா
ஏட்டே ஏட்டே, ஒன்னு சொன்னா நீ ஏசக்கூடாது.
நான் ஏச மாட்டேன்டி.
புருடிய
எனக்கு கையை எட்டல,
உனக்கு எட்டலையா?
எதுக்குடி?
எதுக்கு எட்டுல?
எனக்கு கையை எட்டல.
உன் கை எட்டலையா?
எங்க எட்டுல?
சேத்த பூசி விடுங்களா?
எதுலடி?
தெரியல.
நானும் திரும்பி திரும்பி பூசி பார்த்தோம்.
ஏண்டி கையில போடுவாங்க, முகத்துக்கு போடுவாங்க.
எதுக்கு முதுகுக்கா? முதுகுக்கா?
ஏட்டே
நீனு அவ முகத்துக்கு மஞ்சள் போடுறா, நீ எங்க போடுற?
நான் சூத்துக்கு போடுறேன்.
ஏண்டா அப்படி இல்ல.
எதுக்கு
ஏட்டே என் ஆம்பளை என்ன சொன்னா எல்லாம் மூஞ்சிக்கு போடுவாங்க, எனக்கு மட்டும் நீ சூத்துக்கு போட்டா போதும்னா.
என்ன சொன்னா?
அதான் தான் நான் சூத்துல போட்டுருக்கணும்.
பூசிரி மஞ்சள பூசு.
பூசிட்டு ஏண்டி கண்ணு தெரியா கொண்டாடி வந்த போல என்னடி இது?
வாய் நல்லா அவளுக்கு நீளுது.
நாள் இருக்க நான் பேசுனது இல்லை.
இன்னும் ஒரு 4 மணிக்கு என் கூட வந்தானா செவனியான உட்காந்துக்குவா.
ஆ
அது உண்மை.
வாயே திறக்க மாட்டான். கையில ஊத்து. மல்லிகையா
அம்மா
மல்லிகையா
அது
மறிக்குழந்தான்.
மல்லிகையா மல்லிகையா முல்லை ரோஜா.
மல்லிகையா முல்லை ரோஜா முல்லை ரோஜா மறுமண மறிக்குழந்தான்.
அம்மா
அம்மா சொல்ல இங்கே புக்குடான சொப்பனிட்டால்.
கொடை கட்டி
ஐயோ அக்கா,
தங்கச்சி.
உயிரில் இருக்கக்கூடிய இந்த மலரானது இவ்வளவு அழகாக இருக்கிறது.
ஆமாம்
ஆமா.
இருக்கு.
இந்த மலர் எடுத்திருக்கிறேன்னு
ஆ
ஆமா
இந்த மலரை மோந்தா
ஆ
ஆமா.
ஆமா.
ஏதோ ஆபத்து வருமா?
தாண்டி
மலரை பார்த்தா புதுவிதமாக இருக்கிறது.
ஆமா
எந்த மலரும் இதை மாதிரி கிடைச்சது இல்ல,
ஆமா.
ஆமா ஆமா
ஒரே வித்தியாசமா இருக்கு. ஏதோ அவசரமா இருக்க போலே மூடறியே.
ஆயிரம் இதழ்களை
ஆ
ஆமா, அழகாக
மலர்களை விட அழகாக இருக்கிறது.
ஆமா.
இருக்கிறது.
இந்த மலரை நாங்க எடுத்தோம்.
ஆ
பாடி போய் வதவி போய் இருந்தது.
அதானே அதானே.
நீ வந்தது நல்லா இருக்கியா? ஒண்ணும் வராது. ஏதோ கொடுத்தா நான் பாப்பேன்ல.
நீதா இதை எடுத்துட்டு போ. கல்ல உன் பொண்டாட்டி விட்டு கொடு.
எனக்கு இது வேணாம், அரும்பா வாங்கிட்டா மருமகளுக்கு எடுத்துட்டு போறோம்.
ஏ சரி போ, வாங்கி தரேன், எடுத்துட்டு போ. அடியாக்கா மலரானது போட்டா ஏதோ ஒரு ஆபத்து நேர்ந்தால்
ஓ ஆமா.
சரிதான்.
இந்த பூ மகனால் உனக்கு ஆபத்து வந்துவிட்டால் உனக்கு உடனே வந்து அக்கான்னு கூப்பிடு.
ஆ
இங்க ஜெயங்கொண்ட போய் நிக்கிறான், உன்னை காப்பாத்துருவாண்டி.
அதான் எனக்கு தெரியுமே. நான்
எட்டே அங்க பாரு, அவன் நேரா நடந்து வர காட்டியுமே போய் போலாம்.
இவ கதை எப்படின்னு கேளு. அவ காலு மட்டும்,
ஏன் என் காலுக்கு என்ன கோணையா இருக்குதா?
இவ காலு
என்னால நடக்க முடியுமா, ஓட முடியுமா?
எட்டே கடவுள்.
அப்படி இல்ல.
ஆமா
அடியும் அக்கா மலரானது எடுத்து வந்தவுடன் அப்பொழுது என் திரேகமெல்லாம் இந்த உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குடி.
தங்கா அப்பொழுது ஐயோ உனக்கா எப்படிமா எப்படிமா இருக்கு உனக்கு?
எப்படி இருக்கிறது தெரியுமா? எனக்கு தலையே தூடிய அடியோ அக்கா, எனக்கு தலைமாக்கம் தோணும் அக்கா. ஐயோ அம்மா, எனக்கு தலையே தோணும் அக்கா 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 ஐயோ அக்கா.
எனக்கு தலைமயக்கமாக.
எனக்கு பேச்சு பழக்க தோணும். ஐயோ அக்கா,
தங்கா.
அப்பேற்பட்ட இந்த அம்பாவரம் வந்தேனே, 6 பேர்களும் நீங்கள் மலரானது எடுத்தீர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த மலரானது கிடைத்ததா?
ஆமா. கிடைக்கலையே.
ஏழாவதாக இளைய கன்னியான இந்த மலர் எடுக்கும் பொழுது கா என் திரேகமெல்லாம் உடம்பானது கிடக்கிறது, தலையெல்லாம் ஒரே சுழட்டாக சுழட்டுகிறது,
ஆமா. ஓ. ஆமா. ஆ. ஆமா.
ஆமா
ஏதோ வந்து ஆபத்து வந்து நேருவது போல் தோணுகிறது அக்கா.
அம்மா, தங்களுக்கு எந்த ஆபத்து வராதுமா.
அக்கா,
நீ பசியோடு காலைல சாப்பிடாம வந்தியண்ணா, அதனால அவனுக்கு அசந்து வரும்.
அவருடைய அவன் சின்ன புள்ள, அவன் என்ன பண்ணுனானா
அதான்
சுகர் இருக்கும்.
அவன் வெயில வச்சா.
நவருடியா அப்படியே அப்படி குதிச்சு குதிச்சு எடுத்தாலும் இப்படி குதிச்சதுல அவனுக்கு மயக்கம் வந்திருக்குண்டியா.
ஆமா ஆமா. ஏண்டி வெயில் வெயில் அதிக வெயில், சின்ன வயசு வெயில் நந்தவனம் போய் பூ எடுத்தது உனக்கு அசந்து போதுமா, அதனால உனக்கு எதுவும் வராதுமா.
அதை விட்டு சோறு திங்கல வெயில்ல. அது தாண்டி வேற ஒண்ணும் இல்ல.
இப்பயே பயப்படாதமா.
அதெல்லாம் கிடையாது. ஏனென்றால் நீங்கெல்லாம் 7 6 பேர்களும் போய் சென்று மலர் எடுத்தீர்கள், உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தோணவில்லை.
ஆமா. ஆ.
என் இதற்கு மட்டுமா அக்கா?
ஆ.
என்ன செய்து என்னவா செய்து என்ன பண்ண செய்து?
இன்னும் என்ன செய்கிறது தெரியுமா? எனக்கு உடம்பெல்லாம்
ஐயோ தாங்க ஐயோ
எனக்கு உள்ளம் பதறும் அக்கா அக்கா
அப்படியே சொல்லு.
என் உடம்பெல்லாம் அக்கா, என் உடம்பை போகுதக்கா.
உடம்பெல்லாம்
ஏக்கா
ஐயோ தங்கா
தங்கச்சி.
உடம்பெல்லாம் ஒரே கனத்து போகிறது.
ஐயோ.
அது மட்டுமா அக்கா?
ஆ.
ஏக்கா
நீ என்னவா செய்து உடனே நீ என்ன
ஓ.
எனக்கு அடிவாயாற்ற வலிக்கும் தாடி அருமையாக எல்லாம்
செய்து?
எனக்கு அடிவையாடி
செய்வான். அடிவையாற்ற வலிக்கும் தாடி ஐயோ எனக்கு அடிவையாற்ற வலிக்கும் தாடி அருமையாக எல்லாம்.
எனக்கு அடிவையாடி
அடியாலும் என்ன செய்வேன்?
வயிற்ற வலி கூதாடியே நான் என்ன செய்வேன்?
ஆமா,
எனக்கு வைத்த வலிக்குதடியே என்ன செய்வேன்?
எனக்கு வயிற்ற வலி கூதாடியே என்ன செய்வேன்?
ஆமா,
எனக்கு வைத்த வலிக்குதடியே
வஞ்சியலும் என்ன செய்வேன்?
அம்மா,
ஐயோ ஐயோ, தங்க நல்லா தாண்டி இருந்த.
ஐயோ,
ஐயோ அம்மா,
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன என்னன்னு தெரியல.
எட்டே எங்க வலிக்குது?
அடி வேற ஒன்னடி.
அடி வயிற்ற ஒரே வழியா வலிக்குது.
எட்டே அடி வவுத்த வலிக்கிற காரணம் என்னன்னா சூடு இல்லடியா, அத்தை கறி குழம்பு
அப்படியா? சூடு சூடு சூடு.
கிட்னி
போட்டு தெரியுமா, கோழி கறியா?
கோழி கறி போட்டது நல்லா சாப்பிட்டால
அது என்ன கோழின்னா இருடிய பிராயல் கோழி, அது சூட்டை கலப்பி விட்டுருக்கோம்.
அதனால சூடு கிளப்பிட்டுருக்கோம்.
உன் கறியில காரி முய்ய. அந்த அம்மா என் இலைக்கு பார்த்து 4 எலும்பு வச்சது, அந்த எலும்பையும் மூடி வச்சுட்டு வந்துட்டோம்.
அப்புறம் என்னடி,
ஆயா எட்டே ஆயா பாக்குறா, 4 எலும்புன்னா ஆயா வாரிட்டு போயிடுவா.
பாத்தியா நல்ல நாலு தட்டுமா ஒரு கிண்ண சோறு.
4 எலும்புன்னு சொல்லாத, பக்கத்துல தின்ன நானு, பக்கத்துல உட்காந்து தின்னது நானு.
அறுவட்டை முண்டம் 4 கோழி முட்டையை மட்டும்தான் நான் தின்னேன்.
கோழி முட்டை இல்ல,
கோழி கறியை பூரா நான் அப்படியே அந்த எலும்பு பூரா எடுத்து வச்சுட்டு நான் பாட்டு வந்துட்டேன்.
போய் முட்டை சென்னையில் இருக்கான்.
ஆயா பாத்துக்கிட்டு இருக்கா, கூலி கொடுத்துருவா.
ஆயா யாருக்கு தான் பார்க்கல, எல்லாத்தையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கா.
4 எலும்பு தின்னாலாம் புடவை வருதுடியா.
4 எலும்பு அப்படியே மூடி வச்சுட்டு வந்துட்டேன்.
ஏண்டி ஏண்டி உனக்கு அடி வைத்து வலிக்குதுங்கிற
எட்டே
அந்த வழி இல்ல, இது யானை கட்டினா அப்பியார்பட்ட வழியாக இருந்தா தெரிஞ்சிருக்கும்.
என்ன தெரியல. அப்புறம் என்ன வலி?
அடி அக்கா,
ஆமா.
ஐயோ, என்னம்மா உனக்கு
ஓ
எனக்கு வயிற்ற அம்மா, இந்த வந்து செய்வே அக்கா அம்மா.
ஆச்சு?
ஐயோ
வண்டி என்ன செய்வே? ஐயோ தங்க, ஐயோ என்னமாச்சு, என்னடி ஆச்சு?
ஐயோ அம்மா,
சரி வா வா, 108 108க்கு போன் பண்றி, 108க்கு போன் பண்ணுங்க.
வாய மூடிய
ஏண்டி
கொண்டு போய் சேர்த்து விடு.
இருடிய. ஐயோ அத்தே, நான் நியாயமா உன்கிட்ட கேக்குறேன், நீ சொல்லு.
108 108க்கு போன் பண்ணு.
அதிகமா சோறு தின்னா வவுத்த வலிச்சு ஆய் வருமா வராதா?
அந்த அம்மா தான் வச்சது. இல்லை, அந்த அம்மா தான் சோறு வச்சது கேளு. கருமா வச்சதா கம்மியா வச்சதா?
நிறைய தானே வச்சா, கொஞ்சமா தெம்பம் காத்து இங்க பாரு, நிறைய தின்னுட்டு வவுத்த வலிக்குதுன்னா ஏரி பக்கம் ஓடுல, நான் வேணா படுக்கிறேன் போட்டு தாங்க சொல்லு.
கொஞ்சமா மட்டும்தான், அதிகமா இல்ல.
4 கரண்டி வாங்கினவ யாரு? ஒரு கரண்டி சோறு வாங்கினவ யாருன்னா அந்த அம்மாவுக்கு தெரியும். வச்ச அம்மாவுக்கு
வவுத்த கலக்குதுன்னா அதிகமா தின்னுட்டா அதால செமிக்காத.
யாரு? நானு அப்படியே ஒரே வெட்டா வெட்டி விடுவேன். பிள்ளையா இருந்தாலும்
அப்புறமா
வயிற்று கணக்கில் அடி அடிவத்தை கணத்து போச்சாண்டி.
அடி வயிறானது இருக்க இருக்க பவுரானது கடுத்து கொண்டே இருக்கிறது.
ஆமா கணத்து விட்டாண்டி. அது யார் தெரியும் பட்டாசு மாசம்னு?
எட்டு இந்த பூசாரி வாய் தாண்டி சுத்திக்கிட்டு இருந்தா,
ஏன் யாரு?
பூசாரி தாண்டி சுத்தினா பூசாரிய கெட்ட விவரம் தெரியும்.
தெரியும் எனக்கு. இந்த மாசம் பட்டாசு மாசத்துல.
என் குடும்பம் ஐயோ என் குடும்பம் கைவிட போதே பூசாரி தானே காரணம்.
அப்படியா?
எட்டு நான் அப்பயே ஒரு உப்புலாம் இருக்கிறப்ப பார்த்தேன், பூசாரி தான் சுத்தி சுத்தி வந்தான், பூசாரி தான் காரணம்.
ஐயோ அக்கா, இப்பேற்பட்ட நந்தவனத்தை வந்து வயிறானது எப்பொழுது மானம் போல் உப்பி கொண்டிருக்கிறது.
ஓ.
ஆமா
நீங்க 6 பேர்களும் அப்பொழுது நந்தவனம் வந்து மலரானது எடுத்தீர்களே.
ஆமா, மழை எடுத்தோம்.
நான் பூவை அடிக்க வந்தேன். ஐயோ அம்மா, குலகார மண்டையில உங்க பேச்சு கேட்டுக்கிட்டு நான் வந்து பாரு, நான் பூவை அடிக்க வந்தேன். பிள்ளை மோசம் போனேன் அக்கா. ஐயோ அடிக்க வந்த இடத்தில் மதை மோசம் போனேன் அக்கா அக்கா எனக்கு.
நான் மதி மோசம் போனேன்.